பிரியமானவர்களே, நான் என் ஆண்டவருக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து நிற்கின்றேன். இந்த இடத்திலே நாங்கள் உயிரோடு வாழ்வது அவருடைய கிருபைதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நம்மை மட்டுமாய் நேசித்து வழிநடத்தி சுமந்து நம்முடைய கஷ்டங்களிலும் வேதனைகளிலும் பிரச்சனைகளிலும் இக்கட்டுகளிலும் கடன் தொல்லைகளிலும் இடப்பெயர்வுகள் மத்தியிலும் அன்னையினுடைய விழாவை கொண்டாடுவதற்கு இந்த முதல் நாள் ஆண்டவர் உயிரோடு வைத்திருக்கிறார். ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி சொல்வோம். அன்னை மரியாள் நம்மை தாங்கியவள், வெற்றி நாயகி, நம் வாழ்வுக்கு வெற்றி தருபவள், நம்மோடு கூட பயணம் செய்கிறாள். அன்னை மரியாளுக்கு நாங்கள் நன்றி சொல்வோம். பிரியமானவர்களே, செபம் உண்மையில விண்ணகத்தின் திறவுகோள் தான். தொடக்கங்களிலிருந்து நீங்கள் கடைசி திருவழிபாடு மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அநேகமான காரியங்களை நாங்கள் செபத்தை மையப்படுத்தி நாங்கள் பார்க்கிறோம். செபிக்கிறது, செபிக்கிறது, செபத்தின் வெற்றிமை, செபத்தின் வலிமை, செபம் வழி நடத்தின. ஆனாலும் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே இரண்டு மனிதர்கள் செபித்த தன்மையை நான் உங்களோடு இந்த மாலை பொழுதிலே பகிர ஆசைப்படுகிறேன். என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை எப்பெல்லாம் வேதனைகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், வாழ்க்கையின் இனி அடுத்த கட்டம் என்னென்று தெரியாத நிலையிலே சோர்வுற்று மனமுடைந்து தலை நிமிர முடியாத நிலையில் இருக்கும் போது நான் என் அறைக்குள் சென்று முழந்தாள் படியிட்டு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கு எனக்காய் உடைக்கப்பட்டவர், எனக்காக அவமானப்பட்டவர், எனக்காய் பாடுகளையும் என்னுடைய சாபங்களையும் என்னுடைய வாழ்க்கையின் எல்லா நிலைகளையும் தன் மீது சுமந்து கொண்டவர், நம்மை உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறவர், தன் இருதயத்தை அன்பினால் நிரப்பிக் கொண்டிருக்கிற பாடுபட்ட அந்த சிலுவைக்கு முன்னால் முழந்தாள் படியிட்டு கைகளை உயர்த்தி அழுது செபிக்கும் போது என்னுடைய வாழ்க்கையில் நான் மகிழ்ச்சியை கண்டுகொண்டேன். இது என்னுடைய வாழ்க்கை மட்டுமல்லம்மா, அப்பா அப்பா பிரதர் சிஸ்டர், உங்களுடைய வாழ்க்கையின் அனுபவங்களும் தான். நான் உண்மை சம்பவத்தை இந்த மாலை பொழுதிலே பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். மிகவும் இரக்கமுள்ள தாயை சபம், நம் வெற்றி அன்னைக்காக நாங்கள் ஒவ்வொரு நாளும் சொல்லக்கூடிய சபம். மிகவும் இரக்கமுள்ள தாயை, இதோ உம்முடைய அடைக்கலமாய் ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை கேட்டு நின்ற ஒருவரால் உம்மால் கைவிடப்பட்டதாக உலகில் ஒருபோதும் சொல்ல கேள்விப்பட்டதில்லை. கையுதுங்க பாம்பு தெரிஞ்சார்கள்.
அங்காளிங்களெல்லாம் பார்த்துவே தாங்கப்பா, உங்களுக்கு தானே செபம் தெரியும், அவருக்கா தெரியும். உயர்த்துங்களை எப்படி? பரவாயில்ல, நான் நூற்றுக்கு அறுபது வீதம் நாற்பது வீதத்துக்கு அந்த செபம் தெரியும். நீங்கள் இந்த பெருநாள் நாட்கள் எட்டு நாள் இருக்குத்தானே, ஒன்பது நாட்களில் நீங்கள் அந்த செப ஆண்டை தானே கடந்து பயணம் செய்கிறீங்க. நீங்கள் இன்றைக்கு அம்மாவுக்கு ஒரு வாக்குறுதி கொடுங்க. அம்மா, மிகவும் இரக்கமுள்ள தாயை செபத்தை நான் இந்த ஒன்பது நாளுக்குள்ள பாடமாக்க போறேன். மறைக்கல் எக்ஸாமுக்கு பிள்ளைகள் பாடமாக்குற மாதிரி நான் இந்த செபத்தை பாடகமாறும் கடைசியா உம்முடைய திருவிழாவை கொண்டாடிய பின் நானும் என் வீட்டாரும் உம்முடைய அன்பு திருச்சுரூபத்துக்கு முன்னால் இருந்து மிகவும் இரக்கமுள்ள தாய் செபத்தை கண்ணீரோடு நான் சொல்ல போகிறேன். சவால் விடுங்கள், ஆண்டவருக்கு ஒரு வாக்குறுதி கொடுங்கள். இந்த கடைசி நாள் பெருநாளெல்லாம் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சு பட்டாசு எல்லாம் கொளுத்திய பின் நானும் என் வீட்டாரும் அன்னை மரியாளுடைய அற்புத சிறுவத்துக்கு முன்னால் நம்மை இவ்வட்டுமாய் காத்து வழிநடத்தி வந்த அன்னைக்கு முன்னால் இந்த செபத்தை நான் சொல்ல போகிறேன். Come on, promise, promise to Lord. ஆண்டவருக்கு வாக்குறுதி கொடுங்கள். That is, அதுதான் நம்முடைய விண்ணகத்தை அப்படி திறக்கும் அம்மா. ஏன்னு சொன்னால் இந்த செபம் நான் என் பிள்ளைகளுக்கு இந்த செப ஆண்டிலே எல்லாரும் எல்லா பாடசாலை பிள்ளைகளும் இந்த செபத்தை பாடமாக்க வேண்டும். மிகவும் இரக்கமுள்ள தாயை செபத்தை பாடமாக்க. ஏனென்று சொன்னால் நான் வெளிநாட்டில் படிக்கும் போது அம்மாட்ட சொல்ல, அம்மா என்னால முடியாது, தாயை என்னால முடியாது என்று சொல்லி முழந்தாள் படிட்டு மிகவும் இரக்கமுள்ள தாயை செபத்தை சொல்லி என்னுடைய இருதயத்தில் இருக்கிற அந்த தேவையை அல்லது வேதனையை அந்த துன்பத்தை ஒப்புக் கொடுத்து மூன்று அருள் மிக பெற்ற மரியை சொல்லும் போது நான் குறிப்பிட்ட ஒரு டைம் அம்மா கூட, அம்மா நாலு மணிக்குள்ள எனக்கு நடக்கணும், அம்மா நாலு மணிக்குள்ள நடக்கணும். ஆனால் ஒரு மணிக்கே நடந்து முடிச்சு அப்படி வந்து தட்டுவாங்க. நான் என்ன தேவையை அம்மாவுக்கு சொல்லணும், அந்த தேவையை குறித்த மனிதன் வந்து கதவை தட்டுவான். இந்த செபத்தை நம்ம பிள்ளைகள் செப ஆண்டு விண்ணகத்தை திறக்கிறது. செபம் நம் இருதயத்தை, நம் விண்ணகத்தை, கடவுளுடைய இருதயத்தை தொடக்கூடியது நம்முடைய கண்ணீரின் செபம். இஸ்ராயேல் மக்கள் தங்களுடைய துன்ப நேரத்திலே வேதனையுற்ற போது, அடிமைப்பட்ட போது எல்லாரும் ஒன்று சேர்ந்து, யாவே நீர் எங்களை மறந்து விட்டீரோ, நீர் எங்களை கைவிட்டு விட்டீரோ, நீர் எங்களை உம்முடைய மக்கள் என்று சொல்லி நீர் எங்களை அழைத்து நீர் எங்களை உதறி தள்ளிவிட்டீரோ என்று சொல்லி ஒன்று சேர்ந்து தங்களுடைய அடிமைத்தன்மையில், தங்களுடைய இயலாத்தன்மையில், தங்களுடைய வேதனையில், தங்களுடைய கஷ்டத்தில், தங்களுடைய உள்ளத்தின் குமுறல்களை ஆண்டவருக்கு சொல்லி அழுத போது ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, அவருடைய அழுகையின் சத்தம் ஆண்டவருடைய இருதயத்தை தொட்டது, விண்ணகத்தை திறந்தது, அவரே இறங்கி வந்தார். ஆமா, நாங்கள்லாம் அழும்போது, நாங்களெல்லாம் வேதனைப்பட்டு இருக்கும்போது இயேசுவே ஆண்டவரே என்று சொல்லி நம் இருதயத்தின் பூர்வமாக அழு எளிமையான சபத்தை சொல்லும்போது அது அவருடைய இருதயத்தை தொடும். அது என்னுடைய அனுபவம் மட்டுமல்ல, உங்களுடைய அனுபவம் தான். அப்ப நான் அந்த சபத்தை எல்லா பிள்ளைகளும் சொல்லணும் என்பதற்காக நான் என்னுடைய நண்பன் ஒருத்தன் கொழும்புல இருக்கிறார், அவர் ப்ரெஸ் வச்சிருக்கிறார். அவர்கிட்ட நான் சொன்னேன், எவ்வளோ செலவாகும், ஒரு சின்ன கார்டு, ஐடென்டிட்டி கார்டு மாதிரி. இப்போ பெரிய கார்டுன்னா தூக்கி போட்டுருவாங்க, சின்ன கார்டுன்னா ஐடென்டி கார்டு மாதிரி பர்ஸுக்குள்ளே வச்சு போகும்போது வரும்போது மிகவும் இரக்கமுள்ள தாயை சபத்தை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி போட்டு நான் கதைச்சு கொண்டிருக்கும்போது ஒரு அம்மா, எனக்கு உண்மையில கண்டதும் இல்லை, அவ ஒரு வயது போன அம்மா வேர்த்து களைச்சு போய் வந்து என் ஆஃபீஸுக்குள்ளே வந்துட்டான். வேலை செய்த ஆட்களுக்கு கவனிக்காதவங்களே கட கட கடன்னு வந்து இருந்துட்டான். இருந்து, ஐயோ ஃபா ரொம்ப களைப்பாக இருக்கு, ரொம்ப களைப்பாக இருக்கு ஃபாதர். சரி அம்மாவுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுங்கன்னு சொல்லியாச்சு. எனக்கு அதெல்லாம் வேணாம் ஃபாதர், தண்ணி தாங்க. நான் இதில் கிளினிக்கு போனேன், மன்னார் ஹாஸ்பிட்டலுக்கு கிளினிக் போக வார வழியில் புனித வளனார் மறைக்கல் நிலையம் என்று கிடந்தது. சரி போய் பார்த்துட்டு போவோம்னு சொல்லி வந்தேன். உங்கள்கிட்ட தான் வந்தேன் ஃபாதர், உங்களை எனக்கு தெரியாது, எனக்கும் பெருசாக உங்களோட பழக்கம் இல்லை என்று சொல்லி சொன்னேன். ஒரு பச்சை பேக், கிழிஞ்ச சொப்பின் பேக், ஓரளவு மூலையில் கிழிஞ்சு. சொப்பின் பேக்கில் ரெண்டு மூன்று வகை இருக்குது. சீனியை போட்டுன்னு பிஞ்சு விடுற சொப்பினேக்கும் இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்கான சொப்பினேக்கு இருக்குது. ஃபுட் சிட்டிலாம் போனால் நல்லா அந்த சொப்பினேக்கை மூடி கட்டினாலும் எவ்வளோ கிளி அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு தெரியும் என்ன விட சொப்பின் வைக்கிற வகையெல்லாம் உங்களுக்கு தெரியும். அது வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பேக் தான். நான் மூலையில் எலி கடிச்சிருந்தது, பள்ளசா நினைக்கிறேன். அதுக்குள்ளே கையை ஓட்டினா பச்சை பேக்குக்குள்ளே, இந்த பேக் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, மூலையில் அப்படி எலி கடிச்சு சும்மா அப்படி விராண்டின மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே இந்த பர்ஸ் எடுத்தால் அந்த பர்ஸும் நினைக்கிறேன் அவ கல்யாணத்துக்கு வாங்கியிருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா அதை தட்டுனா சொர சொரண்டு கொட்டுது, அந்த சின்ன சின்ன துண்டுகள் கொட்டுது. அதுக்குள்ளே இருந்து கையை எடுத்து ஒட்டி, பர்ஸுக்குள்ளே கையை ஒட்டி மூவாயிரம் ரூபா காசு எடுத்தார், த்ரீ தௌசண்ட் எடுத்து சொன்னால், ஃபாதர் இதை வச்சுக்கொள்ளுங்க ஃபாதர். எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. என்னென்னு சொன்னால், எதிர்பாராத ஒரு அம்மா எதிர்பாராத ஒரு நேரத்தில் நான் மிகவும் இரக்கமுள்ள தாயை சபத்தை பற்றி தான் என்னோட நண்பனோடு கதைச்சு கொண்டிருக்கும்போது திடீரென்று ஜஸ்ட் என்டர் அப்படியே வந்து பூந்துட்டாள். அந்த என்னுடைய அந்த டயலாக்குள்ள இடையில வந்து பூந்த அம்மா அவவே சொப்பின் மேக்கர் எடுத்து பர்ஸை எடுத்து மூவாயிரம் ரூபாய் காசு தாராள்.
தந்துட்டு சொன்னார், ஃபாதர் எனக்கு ஒரு உதவி செய்யணும். வழமையாக யாரும் வந்து காசு தாங்க, சாப்பாடு தாங்க, உடுப்பு தாங்க, ஏதாவது உதவியை அவங்க தான் கேட்பாங்க. இது அந்த அம்மாவை காசு தந்துட்டு உதவியை கேட்ட. நான் ஏன் இந்த அனுபவத்தை சொல்றேன்னு சொன்னா, செபம் விண்ணகத்தின் கதவை, ஆண்டவருடைய இருதயத்தை தொடும் அம்மா. நாங்க செபிக்கிறது இல்லை, அதுதான் பிரச்சனை. செபிச்சு பாருங்களை முழந்தாள் படிட்டு. நம் அறிவு செய்யாதது நம் முழங்கால் செய்யும், நம் அறிவு செய்யாதது நம் கண்ணீர் செய்யும். நம் அறிவால் கண்டுபிடிக்க முடியாத அநேக விஷயங்களை நம் முழந்தால் கண்டுபிடிக்கும். அவர் சொன்னால், ஃபாதர், இதான் சொன்னார், அப்படியே சொல்றேன், ஃபாதர் இந்த மூவாயிரம் ரூபாயை வச்சுக்கொண்டு மிகவும் இரக்கமுள்ள தாயை சபத்தை பிள்ளைகளுக்கு அடிச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னார். எனக்கு இப்பயும் சொன்னால் புல்லரிக்கு உடம்பு மயிர் சிலிக்கு. அவருக்கு அதை பற்றி தான் கதைக்கிறதுன்னு தெரியாது. அந்த அம்மா இது செப ஆண்டுன்னு கூட தெரியாது. ஆனாலும் விண்ணகத்தின் கதவை ஆண்டவர் அன்றைக்கு திறந்தார். முடியும் அம்மா, செபிங்க செபிங்க. இன்றைக்கு குடும்பங்களில் நிறைய கசப்புகள், வேதனைகள், இன்றைக்கு போன் தொல்லைகளை சொல்லப்போனால் நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம் பிரசங்கம் முழுக்க. அதனால் இன்றைக்கு குடும்பங்களில் இருக்கிற கசப்புகள், வேதனை, எந்த இடத்தில் நாங்கள் ஒன்று சேர்வதென்று தெரியாமல் தத்தளிக்கிறோம். கணவன் மனைவி பிள்ளைகளை எந்த இடத்தில் நாங்கள் ஒன்று சேர்ந்து நம் குடும்பத்தின் உறவை மீண்டும் கட்டி எழுப்பதென்று கூட தெரியாத நிலையிலே நாங்கள் வேதனைப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த ஒன்று சேரும் இடம் செபம். பரிசுத்த பாப்பரசு சொல்றார், one hour off the phone. இருபத்தி மூன்று மணித்தியாலமும் நீங்கள் வந்து போனோட கதைங்க. அவர் இப்போ எல்லாம் களைச்சி போய் பிரான்சிஸ் கடைசியா சொல்றார், ஐயா ஐயா, அம்மா அப்பா, சகோதர சகோதரி, பிரதர் சிஸ்டர், ஒன் ஹவர், ஒரு மணி நேரம் உங்களோட போனை ஆஃப் பண்ணுங்க. அரைவாசியை செத்தே போயிடுவான். ஒரு நாள் முழுக்க. சப்போஸ் சில நேரத்துல ஒரு நாளுல நாங்க ஒரு இன்டர்நெட் கனெக்ஷனும் அல்லது கவரேஜ் இல்லைன்னு சொன்னால் அரைவாசிகளுக்கு வருத்தம் பிடிச்சிடும். இப்ப கூட நாங்கள் போன் ஆஃப் பண்றோம் இல்ல, ஒன்று சைலண்ட்ல போடுறோம், வைப்ரேஷன்ல போடுறோம். ஆனால் பாப்பரசு சொல்றார், ஒரு மணி நேரம் உன் குடும்பத்துக்காய், உன் செபத்துக்காய், ஆண்டவருடைய இருதயத்தை தொடுவதற்காய் ஒரு மணி நேரம் உன் போனை ஆஃப் பண்ணி வை, சைலண்ட்ல போடாது. முடியுமா? ரெண்டாவது சேலஞ்ச் பண்றேன். முதலாவது சேலஞ்ச், இந்த எட்டு நாளைக்குள்ள மிகவும் இரக்கமுள்ள தாயை செபத்தை பாடமாக. ரெண்டாவது சேலஞ்ச், ஐ சேலஞ்ச், ஒரு நாளில ஒரு மணித்தியாலம் உங்களோட குடும்பத்துக்காக உங்களோட பெரிய பெரிய ஐபோனை ஆஃப் பண்ண முடியுமா?
நான் சொன்னேன், ரெண்டே ரெண்டு பேருடைய செபம் என்னுடைய இருதயத்தை தொட்டது. முதலாவது முதலாவது சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த கள்வர்கள் இரண்டு பேர் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்தார்கள். இயேசு நடுவில் இருந்தார். இரண்டு பேரில் ஒருத்தன் ஆண்டவரை பழித்துரைத்தான், ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. இன்னொருத்தன் ஆண்டவரை நோக்கி செபித்தான். பெருசாலாம் சொல்லலம்மா, பாருங்க இந்த செபம் விண்ண கதவை எப்படி திறக்குதுன்னு பாருங்க. அவன் சொன்ன, ஆண்டவரே நீர் மாட்சியுரிமை பெற்று வரும்போது என்னை நினைவில் கொள்ளும். So what a beautiful prayer. அந்த செபம் தனியே நான் இருந்து சொல்லும்போது அழுவன் சொல்லி, ஆண்டவரே நீர் மாட்சியுரிமை பெற்று வரும்போது என்னை நினைவில் கொள்ளும். இதை விட என்னம்மா செபம் வேணும் நமக்கு? அந்த ஒரு சின்ன செபம் அவனுடைய கடந்த கால பாவத்தின் வாழ்க்கை, அவன் ஒரு பாவி பலவீனன், அவன் தீர்ப்பிடப்பட்டவன், அவன் பாவத்தினால் தண்டனை அனுபவிப்பவன். ஆனாலும் ஒரு சிறிய செபம் ஆண்டவருடைய இருதயத்தை தொட்டது, விண்ணகத்தின் கதவை அவனுக்காக திறந்தது. ஆண்டவர் சொன்னார், இன்று முதல் என்னோடு நீ வான் வீட்டில் இருப்பாய். ஒரு பொடியனுக்கு, ஒரு இளைஞனுக்கு உடம்பு முழுக்க சிரங்கு, ஒரு இருபத்தி மூன்று வயசு இருக்கும். இருபத்தி மூன்று வயசு பொடியனுக்கு உடம்பு முழுக்க சிரங்கு, ஒரு அப்படியே புண் வந்து அப்படியே அழுகி அழுகி வடி. எல்லா மெடிசனும் எடுத்து மருந்தெடுத்து அந்த வியாதி இந்த வியாதி, ஆயுர்வேத வைத்தியம், வெஸ்டர்ன் மெடிசின் எல்லாம் செய்து செய்து ஒரு பிரயோசனமும் இல்லை. ஒரு ஃபாதர்கிட்ட போனான். ஃபாதர் சொன்னா, தம்பி நீ போய் நற்கருணை ஆண்டவருக்கு முன்னால போயிருந்து செபி, செபம் செபி. கொஞ்ச நேரம் பெருசா இருக்கணும், ஒரு அரை மணித்தியாலும் சும்மா இரு ஆண்டவருக்கு முன்னால். அவனால இருக்க முடியலன்னு சொன்னால் அவனுடைய வாழ்க்கையில அநேக நேரம் பூசைக்கு வந்தா பின்னால இருப்பான். பாவ சங்கீர்த்தனம் செய்து எத்தனையோ ஆண்டுகள் திருப்பலிக்கு வாரதில்லை, நற்கருணை பெறுவதில்லை, இறை வார்த்தையை வாசிப்பதில்லை, குடும்பங்கள்ல தாய் சபத்துக்கு கூப்பிட்டா கூட அவன் போறதில்லைன்னு அவன் இளைஞன். ஆம், நான் இளைஞன் இளைஞன் நெஞ்சு தட்ட வேண்டியதான் இளைஞன் இளைஞன். ஆனால் சிரங்கு உடம்பு உங்களுக்கு கடி சொறி. ஃபாதர் ஆண்டவர் அவனுக்கு வெளிப்படுத்தினார், தம்பி நீ ஒரு பெரிய பாவம் செய்தாய். செபத்தால தான் அவன் அடையாளம் கண்டுகொண்டான். தம்பி நீ ஒரு பெரிய பாவம் செய்தாய்.
என்ன பாவம் ஆண்டவரே? யோசித்துப்பார். அவனுடைய இதயத்தில் ஆண்டவர் பேசுறார், யோசித்துப்பார். மூன்று வருஷத்துக்கு முன் உன் தாயை நீ கை நீட்டி அடித்தாய். இன்னைக்கு அம்மாவை பேசுறது, அப்பாவை பேசுறது, தாயெல்லாம் அடிக்கிறது, துன்புறுத்துறது ஏன் தெரியுமா? செபிக்கிறது இல்லை. நாங்கள் செபித்தால் தானே நம்முடைய மனச்சாட்சி வேலை செய்யும். செபிச்சா தானே நாங்கள் எது பாவம் எனது குற்றம் என்று அடையாளம் காணுவோம். ரெண்டாம் அருளப்பர் சின்னப்பர் சொல்லுவார், புனித ரெண்டாம் அருளப்பர், the world has lost the sense of sins. உலகம் பாவத்தின் கணாகணத்தை இழந்து விட்டது. ஏன் என்று சொன்னால் அது ஆண்டவருக்கு முன்னால் அவர்கள் இருப்பதில்லை. இரண்டாம் அருளப்பர் சின்னப்பர், இந்த உலகத்திலே காணப்படும் எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு இருக்கின்றது, அதுதான் நற்கருணை பிரசன்னம். In front of Blessed Sacrament, all the problems have their own solutions. பிரச்சனையை நாங்கள் தூக்கிட்டு எல்லா இடத்துக்கும் போவோம். மந்திரவாதி, மாயவித்தக்காரன், அவன் இவன், செய்வினை சூனியம். ஆண்டவர்கிட்ட வாரதில்லை. ஆண்டவர்கிட்ட வந்து அழுது செபிக்கும் போது ஆண்டவருடைய இதயம் தொடும். அவன் சொன்னான், நீ மூன்று வருஷத்துக்கு முன், ஆண்டவர் அவனோடு பேசினார், உன் தாயை நீ கைதட்டி அடித்து தூசண வார்த்தையினால் பேசினார். அம்மா அப்பாவை காயப்படுத்தினவங்க, தன் சகோதர சகோதரியை காயப்படுத்தினவங்களுக்கு இந்த அனுபவத்தை நான் சொல்கிறேன். கோபத்தோடு பலவீனத்தோடு எத்தனை வருஷம் பிரசங்கம் கேட்டாலும், எத்தனை குணமாக்க வழிபாடுகளை பங்கு பெற்றாலும், என் சகோதரனையும் சகோதரியை, என் சொந்தக்காரனை, என் அண்ணன் தம்பியை, அக்கா தங்கச்சி, அம்மா அப்பாவை, பெரியம்மா பெரியப்பாவை மன்னிக்க முடியாமல் இருதயத்திலே கல்லாக பாறையாக உடைக்கப்படாத நிலையில் இருக்கிற ஒவ்வொரு மனுஷனுடைய இருதயத்திலும் இந்த செபத்தின் வல்லமை ஊடுருவி செல்வதற்காக நான் இதை சொல்கின்றேன். ஆண்டவர் சொன்னார், நீ மூன்று வருஷத்துக்கு முன் உன் அம்மா அப்பாவை கை நட்டி அடித்து தூசண வார்த்தையை பேசினார். அப்பதான் கண்டு கொண்டான் தன்னுடைய வியாதிக்கு இதுதான் காரணம் என்று சொல்லி. உடனே ஃபாதர்ட்ட போனா, ஃபாதர், ஆண்டவர் என்னோடு பேசுகிறார், ஆண்டவர் என்னோடு பேசுகிறார். நான் செய்த பாவம், நான் செய்த பலவீனம் செபத்தினால் அவன் ஆண்டவருடைய இருதயத்தை தொட்டு தன் பிரச்சனையை அடையாளம் கொண்டு கொண்டான். அதுக்கு செபம். பரிசு தந்தை பாப்பரசர் இரண்டாம் அருளப்பர் சின்னப்பர் சொல்லுவார், என் வாழ்க்கையின் வெற்றியின் ரகசியம் செபம். செபிக்கவில்லை என்று சொன்னால் எப்பயோ நான் அழிந்து போயிருப்பேன் என்ற உலகத்தால், உலகத்தின் மக்களால், உலகத்தின் இந்த நவீன மாற்றத்தால் ஏற்படுகிற ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் தேடி செல்கிற இடம் நற்கருணை பிரசனமும் என் தனிப்பட்ட செபமும்.
இல்லைன்னு சொன்னால் நான் அழிந்தே போயிருப்பேன். இன்றைக்கு அநேக பேர் உயிரோடு வாழ்வதற்கு காரணம் செபம், கண்ணீரின் செபம் தான். அவன் ஃபாதர் போய் அழுதானா, ஃபாதர் ஆண்டவர் என்னோடு பேசினார், நான் செய்த பாவம், நான் செய்த பலவீனம், என் தாய்க்கு நான் படுத்தின பாடு, துன்புறுத்திய தன்மைகள் தான் என் இன்றைக்கு நான் இது வியாதியாய் இருக்கிறது என்று சொல்லி போட்டு ஃபாதர் சொன்னார், நல்ல பிரசங்கம் செய்யப்பா, நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்யப்பான்னு சொல்லி. அவன் போய் ஒரு மணத்தியாலம் அழுது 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 பாவ சங்கீர்த்தனம் செய்தான். நீங்க நம்ப மாட்டீர்கள், ஒன்பது பத்து நாட்களில் மூன்று வருஷ தொழுநோய் போல இருக்கிற புண் வியாதி மாறி போனது. செபம். ஒரு நாள் நான் ஒரு இடத்துல பங்கு தந்தையாக இருந்தேன். கல்யாண பூசை. இப்போ கல்யாண பூசைக்கு ஃபாதர் சொல்லுவாங்க, பாவ சங்கீதனம் எடுங்க, குடும்பமாக செபிங்க, குடும்பமாக செ அதெல்லாம் இல்லை, இன்விடேஷன்லாம் கொடுத்து எல்லாமே முடியதான் கடைசியாக தான் கால் பண்ண, ஃபாதர் ஃப்ரீயாக இருப்பீங்களா, பாவ சங்கீதனம் செய்யலாமா, ஃப்ரீயாக இருப்பீங்களா, பாவ சங்கீதனம் செய்யலாமா? அதாவது பரவாயில்லை, எனக்கு நடந்தது நான் சொல்லுவேன் கேளுங்க. பூசை பத்து மணிக்கு பத்தே காலுக்கு வந்து போட்டு சாரியை தூக்கிட்டு வெளில சாரியை தூக்கிட்டு ரெண்டு பேர் ஓடி வாராங்க, கிடு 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 கிடு. பின்னால் விடுபட்டு வாரு. சாரி பெரிய சாரி, இங்கேருந்து அங்கே இருக்குது விடுபடு, இப்போ லேட்டஸ்ட் சாரி அதெல்லாம் எங்கே இருந்தாங்களோ வாங்கினாங்களோ தெரியல. கிடு கிடு கிடுன்னு வந்து சக்கரவீட்டுக்குள்ளே வந்து, ஃபாதர் நேரமாகுது, பாவசங்கீதனம் தாங்க. ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, உன் கணவன் உன் மனைவி நல்லவனாக நல்லவளாக இருக்கணும்னு சொன்னா நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம். இன்றைக்கு உன் கணவன் சரியில்லையா, உன் மனைவி சரியில்லையா, உன் பிள்ளைகள் உன் சொல் கேட்கிறார்கள் இல்லையா, உன்னுடைய வாழ்க்கையில் இல்லை, நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் ஆண்டவருக்கு அஞ்சி நட. அவன் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த கள்வன் சொன்னான், ஆண்டவரே நீர் மாட்சியுரிமை பெற்று வரும்போது என்னை நினைவு கொள்ளும், என்றே நீ வான்வீட்டில் என்னோடு இருப்பாய். சிறிய சபம் ஒரு பெரிய விண்ணகத்தையே திறந்தது. அவனுடைய வாழ்க்கையில் அவன் எதிர்பார்க்காத ஒரு காரியம். எத்தனை ஆண்டுகள் அவன் பாவியாக இருக்கலாம், பலவீனனாக இருக்கலாம், உடைக்கப்பட்ட நிலையில் இருக்கலாம், துரோகம் செய்திருக்கலாம், தன் வாழ்வு முழுவதும் தீமைக்குள் அவன் பயணம் செய்திருக்கலாம். ஆனால் ஒரு சிறிய சபம் விண்ணகத்தை திறந்தது. முடியும் அம்மா, செபத்தால் தான் முடியும். ரெண்டாவது நான் சொன்ன ரெண்டே ரெண்டு விஷயம்தான். நிறைய சொல்லி நான் பைபிளில் சொல்லிக்கொண்டே போகலாம், நிறைய பேர் செபத்தை பற்றி. ரெண்டாவது, இருவர் செபிக்க சென்றார்கள். ஒருவன் பரிசேயன், ஒருவன் ஆயக்காரன்.
இன்றைக்கு நிறைய பேருடைய செபம் ஆண்டவரை தொடுவதில்லை. ஏன் என்று சொன்னால் தன்னை பற்றியே புகழ்வார்கள். ஆண்டவர்கள்லாம் தெரியும் தானே, நாங்கள் கோயிலுக்கு டொனேஷன் டொனேஷன் கொடுக்கறது, அது செய்யறது செய்யறது, அந்த இது கட்டிடத்துக்கு கொடுத்தேன், இந்த இதுக்கு பெயிண்ட் அடிக்க கொடுத்தேன், அதெல்லாம் நம்ம பெயர் சொல்லி எல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது ஆயக்காரன் பா பரிசேயனுடைய சிற்றம். நான் அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன், சமம். அதான் அவருடைய செபம். இன்னைக்கு அநேக பேருடைய செபம் ஆண்டவருடைய இருதயத்தை தொடுவதில்லை. ஏன்னு சொன்னால் தங்கள் இருதயத்தை ஆண்டவருக்கு திறப்பதில்லை. ஆண்டவரை நீர் மாட்சியுரிமை பெற்று வரும்போது என்னை நினைவில் கூரும். தன் இருதயத்தை ஆண்டவரிடம் நினைவு திறந்து காட்டிய போது விண்ணக கதவே திறந்தது. இவன் சொன்னான், பின்னால் இருந்து பாவி சொன்னான், வானத்தை நோக்கி பார்க்க கூட முடியாமல் தலைவன் சொன்னான், ஆண்டவரே பாவியின் மேல் இரக்கமாயிரும். என்ன what a beautiful prayer. எப்படி ஒரு அழகான செபம் தெரியுமா? ஆண்டவருடைய இதயத்தை தொட்டது. இருவரில் அந்த பாவிதான் ஆண்டவருக்கு உகந்தவனாய் வெளியே சென்றான். பிரியமானவர்களே, நாங்கள் நினைக்கிற மாதிரி ஆண்டவர் நினைப்பதில்லை. அவருடைய எண்ணங்கள் சிந்தனைகள் வேறு. தன்னுடைய துன்பத்தின் மத்தியிலும் ஒன்று சாமுவேல் புத்தகத்தில் பார்க்கிறோம், அவமானங்கள், குழந்தையிலேயே தன்னுடைய வாழ்க்கையில் ஒரே அவமானம், இந்த உலகம் தன்னை பழிக்கிறதே, தன்னுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டம் என்னென்று தெரியாத நிலையிலே அண்ணா போய் ஆண்டவருடைய சமூகத்தில் முணுமுணுத்தான். தன் வேதனை முழுவதையும் ஆண்டவரிடம் ஒப்படைத்தான். அவருடைய கண்ணீரை ஆண்டவர் பார்த்து சாமுவேலை கொடுத்தார். பிரியமானவர்களே, நாங்கள் செபிக்கணும். காலைதோறும் மாலைதோறும் ஆண்டவருடைய இருதயத்தை ஒன்றாக நாங்கள் குடும்பமாக இணைந்து நாங்கள் செபிக்க செபிக்க நம்முடைய குடும்பங்கள் இருக்கிற கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள், வேதனைகள் மலை போல இருந்தாலும் பனி போல உருகிச் செல்லும். ஏனென்று சொன்னால், நான் ஆண்டவரை நோக்கி என் அழுகை சத்தத்தை நான் உயர்த்தும் போது ஆண்டவருடைய இருதயம் திறக்கப்பட்டு விண்ணக கதவுகள் திறக்கப்பட்டு அவர் நம்மை சந்திப்பதற்காக வருவார். ஒரு இடத்துக்கு பிரசங்கத்துக்கு போயிருந்தேன். அந்த பிரசங்கத்துக்கு போகும்போது ஒரு வீட்டை தங்க வச்சிருந்தாங்க. காலையில் ஒரு மூன்றரை நாலு மணி இருக்கும். பிரைஸ் the Lord, ஹல்லேலூயா, இயேசுவை ஸ்துதிக்கிறேன், ஆராதிக்கிறேன். நான் சூசியவரை போல கனவு காண்டணும்னு நினைச்சு கொண்டேன். இந்த விடியப்புறம் சத்தம் கேட்குது காதுக்குள்ள. பிரைஸ் the Lord, ஹல்லேலூயா, அப்பாவும் ஸ்துதிக்கிறேன், ஆராதிக்கிறேன். முழிச்சு பார்த்தா உண்மையாவே பக்கத்து ரூம்ல பக்கத்து ரூம்ல சத்தம் கேட்குது. அப்ப நான் போயிட்டு மெதுவா போய் கதவை தட்டுனேன்.
கதவை தட்ட ஒரு சின்ன பிள்ளை, முட்டு காணும் தான் இருக்கும், ஒரு நாலஞ்சு வயசு இருக்கும். வந்து praise the Lord Father, praise the Lord Father, வாங்க ஃபாதர் எங்கள் கூட ப்ரே பண்ணுங்க, வாங்க கூட எங்கள் கூட ப்ரே பண்ணுங்க ஃபாதர். ரூமுக்குள்ளே போய் பார்த்தால் அம்மா அப்பா மூன்று பொம்பளை பிள்ளைகள் தான் அவருக்கு, மற்ற ரெண்டு முழங்கால இருக்கிறாங்க, அம்மாவும் முழங்கால இருக்கிறாங்க, அப்பாவும் முழங்கால இருக்கிறாங்க. எல்லாம் கையை கோர்த்து, டே கணவன் மனைவி கையை பிடிச்ச எத்தனை நாளோ தெரியல, கையை கோர்த்து முழங்கால இருந்து ஆண்டவரை நோக்கி செபித்து கொண்டிருந்தார்கள். இன்னும் அந்த முகம் கூட முடியுது. நடந்து கிட்டத்தட்ட பதினாறு வருஷத்துக்கு முன்னுக்கு இன்னும் அவங்களோட முகம் ஞாபகத்துக்கு இருக்கு. நான் நினைக்கிறேன் அந்த சின்ன பிள்ளையெல்லாம் வளர்ந்து பெரிய ஆட்களாக இருக்கும் பதினாறு வருஷத்துக்கு. ஆனாலும் இன்னும் அந்த குடும்பம் ஞாபகத்துக்கு இருக்கின்றது. அவருடைய செபம் விண்ணகத்தை திறக்கும் அம்மா. நூற்றுவர் தலைவன் வேறு எங்கேயும் போகவில்லை. அவன் ஆண்டவரிடம் போனான். ஆண்டவரே, என் ஊழியன் சாகும் தருவாயில் இருக்கிறான். தொழுநோயாளி ஆண்டவரிடம் போய், ஆண்டவரே, தாவீதின் மகனே, என் சமூகம் என்னை ஒதுக்கிவிட்டது, சபிக்கப்பட்டவன் என்று சொல்கிறது. மனம் இறங்கும். பன்னிரண்டு வருடமாய் பெரும்பாடு உள்ள பெண் தன் உடலில் இருக்கிற வியாதிக்காய் அனைத்தையும் செலவழித்தார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. கடைசியில் ஆண்டவர் இயேசுவின் ஆடையின் விளிம்பை தொட்டாலே போதும் என்று தாழ்ச்சியோடு ஆண்டவரை நோக்கி சென்றார். அது செபம். மாத்தா ஓடி வந்து சொன்ன, ஆண்டவரை நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் லாசர் இறந்திருக்க மாட்டான். இப்போது கூட உம்மால் முடியும். செபம். பிரியமானவர்களே, முழந்தால் படியிடுவோம். இப்ப இல்லை, வீட்டு குடும்பமாய் முழந்தால் படியிட்டு செபிப்போம். முழந்தால் படியிட்டா டக்குன்னு எழும்பிட்டாங்களா? இப்ப ரெடி. வீட்டை வீட்டை தான் பிரச்சனை. இங்கே ஃபாதர் கையை குவிங்கன்னா குவிப்போம். வீட்டை ஒரு அம்மா முன்னுக்கு இருந்து தன் பிள்ளைகளை ஒன்றுபடுத்தி, தன் கணவனை அல்லது அப்பாவை ஒன்றுபடுத்தி செபிக்கும் போது உங்கள் செபம் கூரை பிக்கும். ஆண்டவருடைய கிருபை அருள் நம் குடும்பத்தை நிரப்பும். இன்றைக்கு நாங்கள் ஏன் மனமுடைஞ்சு போயிருக்கிறோம்? ஏன் நாங்கள் இன்றைக்கு வே வேதனைப்பட்டிருக்கிறோம்? ஏன் எங்களுடைய உள்ளத்திலே பொறாமைப்பட்டிருக்கிறோம்? காரணம் என்னென்று சொன்னால் நாங்கள் செபிப்பதில்லை. ஆகவே ரெண்டு சிறிய அனுபவங்களோடு ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். அன்னை மரியாளை போல் நாங்கள் செபிப்போம்.
செபம் நம் குடும்பத்தை, நம் வாழ்வை மாற்றும். ஆண்டவருடைய இருதயத்தை தொடும். அவரே இறங்கி வந்து நமக்கு விடுதலை தருவார். பயப்படாதீங்க. நமக்கு இருக்கிற ஆயுதம் செபம்தான். அன்னை திரேசால் சொல்லுவாள், என்னுடைய வாழ்க்கையின் வெற்றி, நான் எல்லா துன்பங்களையும் தாங்குவதற்கு ஆயுதம் ஒரு மணி நேரம் நற்கருணை பிரசன்னத்துக்கு முன்னால் இருப்பது தான். தாவீதரசு, ஆண்டவரே, நான் செய்த பாவம், ஐம்பத்தி ஓராவது திருப்பாடல், என் கண்முன் நிற்கின்றது, உமக்கு எதிராய் பாவம் செய், தயவு செய்து பரிசுத்த ஆவியை மட்டும் என்னிடமிருந்து எடுத்து விடாதே. எளிமையான செபம். அம்மா சொல்லுங்க அம்மா, போகும்போது வரும்போது மனவலிமைச்சமே சொல்லுங்க, இயேசுவை ஆராதிக்கிறேன் ஆண்டவர். இப்பெல்லாம் நாங்கள் மறந்து போயிட்டோம் மனவலிமைச்சபைகள். பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க. எல்லாம் பயங்கர இன்டெலிஜென்ட் ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்துட்டு, please summarise this book Bible, அது தந்துடும். நாங்கள் வாசிக்காமலே சமரைஸ் கொடுக்கலாம். நிறைய ஆர்டிகல் யூனிவர்சிட்டியில் இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் தான். வாசிக்கிறவனுக்கு ப்ரொஃபஸருக்கும் தெரியாது இவன் வாசிச்சானா இல்லையாண்டு. என்ன ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்குள்ளே போயிட்டு ஜெமினிக்குள்ளே அல்லது ஏதாவது இப்போ நிறைய சாட் ஜிபிடி அப்படி இப்படிலாம் இருக்கு, போயிட்டு just give kindly give the short message of this article குடு தரும் எல்லாம். அவனும் வாசிக்க மாட்டான், ப்ரொஃபஸரும் வாசிக்க மாட்டாங்க, நூறு மார்க்ஸ் கிடைச்சும். ஆனால் இதயத்தை துறக்கிற செபம். நாங்கள் இன்றைக்கு நிறைய இன்டெலெக்சுவல் கெப்பாசிட்டியை நம்ம பிள்ளைகளை வளர்க்க துவங்குறோம், சந்தோஷம். ஆனால் செபத்தின் வீரனாய் நம் பிள்ளைகளை வளர்க்கின்றோமா? அதுதான் கடைசியில் பிள்ளைகளை உருவாக்கும். அறிவு இயேசு ஞானத்திலும் அறிவிலும். இயேசு அறிவிலும் ஞானத்திலும் இல்லை, ஞானத்திலும் அறிவிலும் வளர்ந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் ஏற்றவரானார். இன்னைக்கு நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னால், அறிவிலும் அது புற விரும்பினா ஞானத்திலும். நோ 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 அப்படி இருக்கக்கூடாதும்மா. ஞானத்திலும் அறிவிலும் கொஞ்சம் உள்ளத்துக்கு சென்று பார்ப்போம். உண்மையில் நாங்கள் சிறிய சவால்களை உங்கள் மத்தியில் சேலஞ்சை நான் உங்களுடைய இருதயத்திலே பூத்திருக்கின்றேன். இந்த ஒன்பது நாட்கள் ஆண்டவருக்கு சொந்தமான நாட்களாக, ஜெபிக்கும் நாட்களாக, அவனுடைய வார்த்தைக்குள் கடந்து செல்லும் பிள்ளைகளாக மாற அவரிடம் தொடர்ந்து வரம் கேட்போம்.